ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. கேசவனின் பிரிவை மக்களாலும் கோவில் நிர்வாகத்தினராலும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கோவில் தேவஸ்தான உறுப்பினர்களால் கேசவனை மறக்கவே முடியவில்லை. அவர்கள் அனைவரும் கேசவன் நினைவாக கேசவனுக்கு பனிரெண்டு அடி உயர கான்கிரீட் சிலை ஒன்றை பாஞ்ச ஜன்ய ரெஸ்டோஸ் முன்பு நிறுவினார்கள். இன்றும் கேசவனின் நினைவு நாளான வைகுந்த ஏகாதசி அன்று விழா எடுக்கிறார்கள். அன்று புதிதாக ஸ்ரீவேலிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட யானை மற்ற யானைகளுடன் ஊர்வலமாக வந்து கஜராஜன் குருவாயூர் கேசவன் சிலைக்கு மாலை அணிவித்து அதற்கு பிறகே ஸ்ரீவேலி ஆரம்பிக்கிறது. ஸ்ரீ குருவாயூரப்பன் கோவிலின் பிரதான நுழைவு வாயிலின் மேலே கேசவனின் தந்தங்கள் மற்றும் அவன் சித்திரங்கள் அலங்கரிக்கின்றன. இதன் மூலம் குருவாயூர் கண்ணன் தனக்கு பிரியமான கேசவனை இன்றும் பார்த்து கொண்டே இருக்கிறான். இதன் மூலம் கேசவனின் சேவையை இன்னும் குருவாயூர் கண்ணன் அனுபவித்து கொண்டே இருக்கிறான். கேசவனின் சித்திரங்கள் குருவாயூர் கோவிலில் மட்டுமல்ல, குருவாயூர் கோவிலை சுற்றியுள்ள அனைத்து கடைகளிலும் இருக்கிறது. இந்த கேசவன் கேரளாவின் பசுமையான இதயத்தில் வாழ்ந்து வருகிறான்.